தம்பி இப்படிலாம் கட் பண்ணக்கூடாது. அது வந்து ஒவ்வொரு நூலாக அறுக்கணும், பிரித்து எடுக்கணும். இது என்ன ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறீங்களா? ஆ ஆ சரி சரி சரி.
இல்லைண்ணே, இப்படி எடுத்து இப்படி எடுத்துடலாம் நினைச்சேன்.
எல்லாத்துலேயும் அவசரம் தான். இப்போ அந்த சாக்கு எதுக்காவது பயன்படுமா இது மாதிரி பிரித்து எடுத்தா?
இது இங்க என்ன, இது வெட்டியாச்சு, வெட்டிட்டு எங்கிட்ட எடுக்கிறதுனே தெரியல.
அதான் நூலை பிரித்து எடுத்திருந்தேன்னா அந்த சாக்கு பயன்பட்டுருக்கும். சரி விடு, என்ன பண்ணுறது, பிரித்து எடு.
வெட்டுறதுக்கு முன்னாடியே ஐடியா.
ம் அது ஐடியா பண்ணணும். நீங்கள் நீங்கள்லாம் என்ன டிப்ளமோ ஹோல்டர் வேறு.
இது வேற வீட்டுக்கு லைன் இழுக்கணும்னு கூப்பிடுறாங்க.
ஒரு போடு, நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போடுவோம். அப்போ தானே இளைய சமுதாயம்லாம் எப்படி இருக்குன்னு ஊர் உலகத்துக்கு தெரியும்.
ட்ரிபிள் படிக்கிறேன்னா வேலைக்கே சேர்த்துக்க மாட்டாங்க. போயிட்டு இருக்கேன் அப்படியே போய்
ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் போய் சேர்ந்துடும் எல்லாம்.
சொல்லவே தேவை.
ம் போங்க, நீங்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்களே, நீங்களும் ஒரு கை போடலாம்ல, போங்க.
எழுதிடணும் எழுதிடணும்.
இல்லை போங்க, பாருங்க சிரமப்படுறாப்புல, போங்க தலைவரே, போங்க, நீங்கள் போங்க.
எடுத்துட்டாருண்ணே. செயலாளர் மட்டும் வேலை பார்த்துருக்காங்க.
ம்
பாக்ஸ்
சோதனை ஏண்டா, சத்திய சோதனை.
நேரங்காலம் பார்த்து எல்லாம் எங்கிட்ட ஓப்பன் பண்றது தெரியல.
ம் நிமித்து நிமித்து வையே, இங்கிட்ட இன்னொரு டேப் இருக்கு பாரு, அதையும் கட் பண்ணு. போடா, ஒரு வழியாக பிரிச்சிட்டிங்க அந்த பார்சலை. ம் எடுத்து வெளியில் எடுக்குங்க. என்னது அது? லோயர் பேண்ட் நல்லா இருக்கா? கடைக்கு வரும்போது இனிமேல் டவுசர்லாம் போட்டு வரக்கூடாது, பேண்ட்டு தான் போட்டு வரணும். இதை சொல்கிறதுக்காண்டி தான் அந்த பார்சல் பிரிக்க சொன்னேன். எடுத்து மேலே அடுக்கு.
வேணாம்.